ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதுசாக ஒரு ரோஸ் செடி வாங்கியிருக்கேன். இதுவும் நான் சொன்ன மாதிரி தான் நல்ல பெரிய செடியாக தான் வாங்கியிருக்கேன். குட்டியாக இருக்கிற கவரில் வாங்கினா ஓரளவுக்கு வர்றது கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தடுத்தாப்புல நம்ம வந்து இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, நல்ல பெருஞ்செடியாக இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா அடுத்தடுத்த தளிர் விடுறதுக்கு அது கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம கவரில் சின்ன செடியாக வாங்கிட்டு வந்தோம்னா அது வேர் விட்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகுது. அதனால பூ வந்து லேட்டாக தான் வருது. இப்போ பாருங்கள், நான் வாங்கின செடியில் வந்து மொட்டு இருக்காங்க, பூவும் இருக்காங்க. நம்ம இதை கட் பண்ணி விட்டுட்டோம், பூ பூத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்தடுத்த தளிர் வந்துடும். ஏற்கனவே நம்ம ஒரு செடி வாங்கி அதில் அனுபவப்பட்டுட்டோம், நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னனால தான் இந்த செடியை நான் இப்போ வாங்கியிருக்கேன். இப்போ இந்த இதில் எல்லா செடியும் பூத்துட்டாங்க. இது எல்லாத்தையும் இது வந்து இப்போ இடையில ரீசண்டாக பூத்த பூ, நான் வாங்கினதுக்கப்புறம் மொட்டு வச்சு பூத்தது. இது எல்லாத்தையும் நான் இப்போ வந்து பூவெல்லாம் கட் பண்ணி விட போகிறேன். அப்போ தான் அடுத்தடுத்த புது தளிர்லாம் வரும். அதுக்காண்டி தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் கட் பண்ணி விடாமல் இருக்கிறனால இந்த காம்பில் பாருங்களேன், சின்ன தளிர் வந்து பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டியாக இருக்காங்க பாருங்கள். ஏன்னா நம்ம கட் பண்ணி விடுற வச்சு தான் அவங்களும் வளருவாங்க, எங்கனக்குள்ள தளிர் விடணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கட் பண்ணலைன்னா அது பாட்டுக்கு அப்படியே தான் இருக்காங்க. நம்ம ரோஸ் செடியை மெயின்டைன் பண்ணணும்னா ரெண்டு நேரமும் நம்ம தண்ணி ஊற்றுறத விட பூ பூத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நானே அழகுக்காண்டி தான் இந்த செடியை பறிக்காமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு அவங்க டல்லாயிட்டாங்க. ஏன்னா ரோஸ் செடியில் ரோஸ் இருந்தால் தான் ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறக்கே. அதனால் இப்போ கொஞ்சம் இந்த வெயிலுக்கு பாருங்களேன், இலையெல்லாம் காஞ்ச மாதிரி வர்றாங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும்னா எடுத்துட்டு அந்த நுனியில் கட் பண்ணி விட்டோம்னா புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களும் அப்படி தான் இருக்காங்க. எப்போவுமே நம்ம ஒரு செடி வாங்கி பார்த்துட்டு அது நல்லா வருது, நம்மளுக்கு செட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்ததுக்கப்புறம் தான் நானே அடுத்த செடி வாங்குவேன். இந்த செடி வாங்கினதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு, இல்லை கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமும் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், தளிர் வந்து மொட்டு வச்சுட்டாங்க பாருங்கள்.
அதனால் நான் கொஞ்சம் அடுத்த ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு செடி வாங்கிட்டேன். மஞ்சள் கலரும் வாங்கிட்டேன், அதை அங்கிட்ட வச்சுருக்கேன். அதையும் அடுத்த ஒரு வீடியோ போடும் போது எடுத்து காமிக்கிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும், அதுதான் மெயின். இப்போ பூவெல்லாம் பறிச்சுட்டு கட் பண்ணி ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு புது தளிர் வந்து மொட்டு வச்சதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோவை எடுத்து போடணும், எப்படி வருது அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே ஒயிட் அழகாக இருக்குது. ஆனால் வாங்கும் போது நீங்கள் எப்போவுமே ரோஸ் செடி வாங்கும் போது இந்த தண்டை மட்டும் பார்த்து வாங்க. கீழே இருக்குது பாருங்களேன், அதை மட்டும் பார்த்து வாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து உறுதியாக வேர் பிடிச்சி நின்றுச்சு அப்படின்னா நம்ம வாங்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பூக்களும் அதிகமாக பூக்க தான் செய்யுது. நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமான உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. 2 நேரம், அதாவது வெயில் படுறனால மண் வந்து காயாமல் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா சூப்பராக பூ பூத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வாங்கும் போது என்ன பண்ணிடுறோம், சரி எதுக்கும் வச்சு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சின்ன செடியை வாங்கி வச்சு பார்க்குறோம்ல, அதுதான் கொஞ்சம் நேரம் ஆகுது. ஒன்று வருது, சில நேரம் அது வராமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி போயிடுறனால நம்ம சரி ரோஸ் வராது போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனால் இப்படி ஒரு இதில் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்ட்டு பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மரம் அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு தடிமனான ஒரு தண்டோட அந்த மாதிரி நீங்கள் வாங்குங்களேன். வாங்கி வச்சிங்கன்னா உண்மையிலே அவங்க அடுத்தடுத்த தளிர் கொடுக்கத்தான் செய்கிறாங்க. பூவும் அழகாக வந்து உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய ரோஸ் செடியை வளர்க்குறதுக்கு டிப்ஸ்னால் இதுதான் நான் சொல்லுவேன். மற்றபடி நம்ம உரம் போட்டு வளர்க்குறது அப்படிங்கிறத விட அவங்க அழகாக நல்லா நீட்டாக வளர்த்துருக்காங்க. அந்த மாதிரி வேர் விட்டு அழகாக வளர்த்து வச்சு அந்த செடியை நம்ம வாங்கிட்டா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கட் பண்ணி விட போகிறேன். ரோஸை பறிக்காமல் விட்டனால கொஞ்சம் வதங்கி இருக்காங்க எல்லாருமே. இதை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துட்டு புது தளிர் வர்றதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் மஞ்சள் ரோஸை பற்றி பார்ப்போம். அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் தான் அதையும் வாங்கி வச்சுருக்கேன். Okay, bye friends.